Went to all the engineers, அந்த ரோட்ஸ் டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாருக்கும் போனேன். பட் நோ ஒன், யாருமே செய்யலை எனக்கு. அவ்வளோ லெட்டர்ஸ் அனுப்பியிருக்கேன், டீச்சர்ஸ் அனுப்பியிருந்தேன். Karthikeyan sir instrumental in going there, நடக்கலை. ஸோ தீபா இந்த ஒரு விஷயம் இங்கே என்னென்ன நடக்குதுன்னு கூட எனக்கு தெரியாது. டியூஷன் நடக்குதுன்னு எனக்கு தெரியும், கேம்ஸ் நடத்துகிறாங்க, நிறைய ப்ரைஸஸ் வின் பண்ணிட்டு வராங்க. வேறு எனக்கு தி Deepa didn't update me of what are the other events happening. என்ன நான் வந்து ஸ்கூலை விட்டு வந்த பிறகு ஸ்கூல் விஷயத்தை தலையிடுறதில்லை, அது நாகரீகமும் இல்லை. So that's one thing. But I am very happy that எல்லோரும் இங்கே இருக்கீங்க. தீபா கேரில் இருக்கீங்கன்னா she will do wonders, அது எனக்கு தெரியும். Because she goes all the way out to help the students. ஏன்னா நீங்கள் எல்லாம் அவங்க வீடு பக்கத்தில் இருக்கீங்க. PALLIKARANAI is her native. And நீங்கள் எல்லாம் நல்லா படிக்கணும். இந்த சில்ட்ரன்ஸ் டே வந்து உங்களுக்காக கொண்டாடப்பட்டது. எதுக்காக கொண்டாடுறோம் சில்ட்ரன்ஸ் டே? நம்ம Nehru, Jawaharlal Nehru, who was the first prime minister of India, okay, அவரை அவருடைய நினைவு நாள வந்து நம்ம கொண்டாடுறோம் சில்ட்ரன்ஸ் டேயா. அது ஏன் கொண்டாடுறோம்? Because used to like children very much. Children வந்து அவர் அவர் ரொம்ப ஃபேவரட். அதான் சாச்சா நெஹ்ருன்னு சொல்லி அவரை கூப்பிட்டாங்க. சாச்சானா uncle, Hindi word. So uncle சொல்லி கூப்பிட்டனால நம்ம அதை ஞாபகப்படுத்துறதுக்காக ஒரு சில நினைவு நாள்களில் நம்ம கொண்டாடுறோம். இதில் ஒன்று. ஸோ இந்த நாளில் நான் வந்து என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இங்கே sorry to say that I want everybody well groomed. நான் க்ரூம்ட்னா ப்ராப்பராக நகத்தை வெட்டுறது, hair cut, oiling the hair. We are in a tropical country. See, we are not in a, uh, a temperate country. We are not, we are not staying in America or some other country. Europe. We are not in Europe. நம்ம கண்ட்ரியில் நம்ம வந்து எண்ணெய் வைக்கிறோம், தலையை வாரி எண்ணெய் வச்சு அது முடி வெட்டி, we have all these rituals. In foreign countries அது இல்லை, அங்கே வேர்க்காது அவ்வளோ, இங்கே வேர்க்குது. ஸோ ஆல் these things நம்ம வந்து நல்ல வெல் க்ரூம்டாக இருக்கணும். அது ஃபஸ்ட் திங். அதுக்கு பிறகு தான் cleanliness is next to godliness. அது படிச்சிருப்பீங்க நீங்கள். ஸோ அதே மாதிரி நம்ம க்ளீனாக இருந்துட்டு, நம்ம உள்ளம் க்ளீனாக இருந்து, நம்ம படி நம்ம செயல் க்ளீனாக இருந்து படிக்கணும். ஸோ படி படிக்கிறது நம்ம that's that's last thing I would give importance to. படிக்கணும், that's all you. But படிக்கிறது வந்து you have to learn about life more than just the book. Book நம்ம படிக்கிறோம், ஒரு டிகிரி வாங்குகிறோம் இல்லையா, அதுக்காக தான் படிக்கிறோம் இல்லையா, பாஸ் ஆகணும், ஒரு மார்க் வாங்கணும், அப்படி இல்லை. நம்ம வந்து அதை தவிர நம்ம நிறைய விஷயங்கள்.